வணக்கம். சிலோன் மிரரின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை இந்த வாரத்திற்குள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்தார். அறிக்கை தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அமைச்சரவை விவாதித்ததாக அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்திர மாநாட்டில் அவர் தெரிவித்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வியாழக்கிழமை அல்ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்தே எண்பத்தெட்டு தொன்னூறு காலப்பகுதியில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட குறித்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசுபொருளாக மாறியது. இந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியுள்ளதால் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை உயர்நீதிமன்றத்திற்கு வழங்குமாறு இது தொடர்பாக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்தது. நிறைவேற்று அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் இல்லாததால் மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பரிந்துரையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே குறித்த அறிக்கை நாடாளுமன்றத்திற்கு இந்த வாரம் முன்வைக்கப்பட உள்ளதாக அனுர அரசாங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை உடனடியாக கைது செய்ய மாத்தறை நீதிமன்றம் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை விடுத்த கோரிக்கையின் பேரில் இன்று இந்த திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக அவர் தேடப்படுகிறார். இதற்கிடையே தென்னக்கோன் மாத்தறை நீதிபதியின் கைது உத்தரவை இடைநிறுத்த இடைக்கால உத்தரவை கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தார். முன்னதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தென்னக்கோன் நீதிமன்ற நடவடிக்கைகளை தவிர்த்து வந்தால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான ஏதேனும் தகவல்களை வழங்குமாறு காவல்துறை பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. பணி நீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னக்கோனை கண்டுபிடிக்கும் பணி சிஐடிக்கு வழங்கப்பட்டுள்ளது.
நாட்டில் பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அடைக்கலம் வழங்குகின்றாரா என பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொலிஸ்மா அதிபர் யார் என்பதையும் சட்ட நிபுணர் மற்றும் நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அறியவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளார். சுனில் வட்டகல அண்மையில் கூட்டமொன்றில் பேசும்போது தேசபந்து தென்னக்கோனை முன்னாள் பொலிஸ்மா அதிபர் என குறிப்பிட்டிருந்தார் என சுட்டிக்காட்டியுள்ளார். பிரியந்த வீரசூரிய இன்னமும் நாட்டின் பதில் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு தேசபந்து இன்னும் பொலிஸ்மா அதிபராக பதவி வகிப்பதே காரணம் என்பது கூட சுனில் வட்டகலவிற்கு தெரியவில்லை என உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து அறுபத்தையாயிரம் சதுர அடிகள் கொண்ட நிலப்பகுதியில் ஒளிந்திருக்கிறார் எனவும் இது சுமார் இருநூற்று முப்பத்தொன்பது பர்ஜ் அல்லது ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் அளவுடைய பகுதி எனவும் சுனில் வட்டகல கூறியிருந்தார் எனவும் இத்தகைய சிறிய பகுதியிலே ஒளிந்திருக்க வேண்டுமென்றால் அங்கு இருபது போலீசாரை அனுப்பினால் ஒரு மணி நேரத்திற்குள் அவரை கைது செய்யலாம் அல்லவா எனவும் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு முன்னர் பாதாள உலகத்தின் தலைவரான ஒருவர் மத்துகம பகுதியில் ஒளிந்திருப்பதாக நீதி பிரதி அமைச்சர் கூறியிருந்தார். இந்நிலையில் நீதி பிரதி அமைச்சர் பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களை மறைத்து வைத்திருக்கின்றாரா என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் தொகுதியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக சரவணபவன் மற்றும் சந்திரகுமார் ஆகியோரின் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட உள்ளதோடு வடக்கு கிழக்கில் ஏனைய இடங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அங்கத்துவ கட்சிகளுடன் மாத்திரம் இணைந்து போட்டியிட உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து சபைகளிலும் போட்டியிட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சரவணபவன் மற்றும் சந்திரகுமார் ஆகியோரின் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட உள்ளோம். ஏனைய இடங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக அதன் அங்கத்துவ கட்சிகள் இணைந்து போட்டியிட உள்ளோம். அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஒட்டுமொத்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அனைத்து சபைகளிலும் போட்டியிடும். மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் தொடர்பாக நீதிமன்றத்தில் இடம்பெறும் வழக்கு விசாரணை மீள பெற்றுக் கொள்ளப்படும் பட்சத்தில் அதற்கான தேர்தல் அறிவிக்கப்படும் சந்தர்ப்பம் உள்ளது. எனவே மன்னார் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட நாங்கள் தயாராக உள்ளோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகள் மாத்திரமே ஒரு கூட்டாக இத்தேர்தலில் போட்டியிட உள்ளதென அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பின் பிரபலமான மற்றும் வளமான தேசிய பாடசாலைகளில் தமிழ் மொழி மூல வகுப்புகளின் எண்ணிக்கை திட்டமிட்டு குறைக்கப்பட்டுள்ளதாக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இடைநிலை உயர்தர நிலைகளில் சிங்கள மொழிமூல வகுப்புகள் பெருமளவில் வழங்கப்படும் நிலையில் தமிழ் பிரிவு வகுப்புகள் மிக குறைவாக உள்ளன. இதன் விளைவாக தமிழ் மொழியில் கல்வி பெற விரும்பும் மாணவர்களுக்கு இப்பாடசாலைகளில் சேருவதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன. ரோயல், டி எஸ் சேனநாயக்க ஆகிய கொழும்பு தேசிய கல்லூரிகளில் நிலவும் இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்காக தமிழ் பிரிவு வகுப்புகளை அதிகரிக்க வேண்டுமென பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்ட போதும் கடந்த இரண்டு வருடங்களாக இடமாற்றம் பெற்று செல்லாமல் தொடர்ந்தும் அங்கேயே பணியாற்றுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த வைத்தியர் செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றம் பெற்று செல்லாமல் இருப்பதாகவும் அர்ஜுனா இதன்போது சுட்டிக்காட்டினார். வைத்தியர் இடமாற்றமாகி செல்லாததினால் மன்னார் வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கான வைத்தியரின்றி அந்த மாவட்ட மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த வைத்தியரை விரைவாக இடமாற்றுமாறு சுகாதார அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.